Hello guys, welcome to samu tnpsc. இன்றைக்கி நாம 6th இருக்கிற லாஸ்ட் லெசன், அதாவது Lesson 9 தான் வந்து பார்க்க போகிறோங்க. ஆசிய ஜோதியிலேருந்து, ஓகேங்களா? Lesson 9 already வந்து 8 லெசன்ஸ் வந்து போட்டாச்சு. பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். அப்படி இல்லைனாலும் பிளேலிஸ்ட்டில் 6th Tamil அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், ஷார்ட் நோட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோஸும் இருக்கும், ஓகேங்களா?
இப்போ இந்த 9th lesson முடிஞ்சதுக்கப்புறம் 7th வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க, ஓகேங்களா? இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து 7th வந்து கம்ப்ளீட் ஆகிடு. இந்த வாரமே தேவையில்லை, கிட்டத்தட்ட வந்து 4 to 5 days போதும், ஓகேங்களா? ஒரு நாளைக்கு 2 வீடியோ, ஒரு 2 லெசன், ஓகேங்களா? இப்போ தமிழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2 2 லெசன் அப்படின்ட்டு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் கூட ஒரு 1.5 மாதத்தில் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம்.
ஆசிய ஜோதி தலை சிறந்த பண்பாக கருதப்படுவது இரக்கம், ஓகேங்களா? தலை சிறந்த பண்பு அப்படின்றது ஒருத்தர் மேல வந்து நம்ம இரக்கம் காமிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பிற உயிர்களை தம் உயிர் போல எண்ணி காப்பாற்றுவதே சான்றோர் போற்றும் உயிர் இரக்கம். அதாவது நமக்கு வலிக்கிற மாதிரி தான் அவங்களுக்கும் வலிக்கும் அப்படின்ற மாதிரி பிற உயிர்களை தம் உயிர் போல எண்ணி காப்பாற்றும், அதுதான் வந்து சான்றோர் போற்றும் ஒரு உயிர் இரக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அரச வாழ்வை துறந்து நள்ளிரவில் அரண்மனையை விட்டு வந்தவர் யாருன்னா புத்தர் பிரான், ஓகேங்களா? புத்தர் பிரான் வந்து அரச வாழ்வை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பாரு. ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டது பிம்பிசார மன்னனின் யாகத்துக்காக. கருணை நிறைந்த வள்ளல் எனப்பட்டவர் யாரு? புத்தர் பிரான். அடுத்து பிம்பிசார மன்னனுக்கு புத்தர் கூறிய அறிவுரைகள், அதாவது யாகத்துக்காக கொண்டு போயிருப்பாங்களா, அதாவது அதுவும் ஒரு உயிர் தானே, அதை ஏன் நீங்க வந்து கொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு புத்தர் வந்து பிம்பிசார மன்னனுக்கு வந்து அட்வைஸ் கொடுப்பாங்க. அதுக்கான பாடல் தான் இது. வாழும் உயிரை வாங்கிடல் இந்த மண்ணில் எவர்க்கும் எளிதாம். வாழும் உயிரை வாங்கிடல் அப்படின்னா அதாவது வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு உயிரை வந்து கொல்றது வந்து இந்த மண்ணில் எல்லாருக்குமே எளிது அப்படின்னு சொல்றாரு. வீழும் உடலை எழுப்புதலோ ஒரு வேந்தன் நினைக்கிலும் ஆகாதையா. அதாவது வீழும் உடல்னா இறந்தவங்களுடைய உடம்பை வந்து நம்ம மறுபடியும் உயிரோட வந்து புதுப்பிக்க முடியாது, அது வந்து ஒரு அரசன் நினைச்சாலே முடியாது அப்படின்றாங்க. காட்டும் கருணை உடையவரே என்றும் கண்ணிய வாழ்வை உடையவராம். அதாவது எல்லா உயிர்களிடத்தும் நம்ம கருணை காமிக்கணும், அவங்கதான் கண்ணியமான வாழ்க்கையே வாழ்றாங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அம்புவி மீதில் இவ்வாடுகளும் உம்மை அண்டி பிழைக்கும் உயிரல்லவோ. அதாவது இந்த புவியில இருக்கிற ஆடுகள் எல்லாமே உன்னை அண்டி பிழைக்கிற உயிர்கள் தானே. ஆயிரம் பாவங்கள் செய்தவெல்லாம் ஏழை ஆட்டின் தலையோடு அகன்றிடுமோ. அதாவது நீ 1000 பாவம் செஞ்சுட்டு நீ ஒரு ஆட்டை வெட்டிட்ட அப்படின்னா அந்த தலையோட உன்னுடைய பாவங்கள் எல்லாமே போயிடுமா. தீயவும் நல்லவும் செய்தவரை விட்டு செல்வது ஒரு நாளும் இல்லையா. தீயவையா இருந்தாலும் நல்லவையா இருந்தாலும் ஒருத்தர் செய்யறது அவங்க தான் அனுபவிக்காகணும்.
அது வந்து என்னைக்கும் எது செஞ்சாலும் அது விட்டு போகாது அப்படின்னு சொல்றாங்க. ஆதலால் தீவினை செய்ய வேண்டாம், ஏழை ஆட்டின் உயிரையும் வாங்க வேண்டாம். அதனால நீ வந்து தப்பு பண்ணாத, அதே மாதிரி ஏழை ஆட்டினுடைய உயிரையும் நீ எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு பிம்பிசார மன்னனுக்கு புத்தர் வந்து அறிவுரை கூறார். ஓகேங்களா? சொல்லும் பொருளும். பார் அப்படின்னா உலகம், கும்மி அப்படின்றது வயிறு, மாரி மலை, முற்றும் முழுவதும், நீள் நிலம்னா பரந்த உலகம், பூதளம்னா பூமி. இந்த ஆசிய ஜோதி நூலை எழுதியவர் யாருன்னா தேசிக விநாயகனார். தேசிக விநாயகனார் 20ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர். எவ்வளோ? 20. தேசிக விநாயகனார் 36 ஆண்டுகள் பள்ளி ஆசிரியர். ஓகேங்களா? எவ்வளோ? 36 ஆண்டுகள் வந்து பள்ளி ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி கவிமணி அப்படின்ற பட்டம் வந்து பெற்றிருக்காரு. அது இல்லாம ஆங்கில மொழியில எழுதியிருப்பாங்க இல்லையா, லைட் ஆஃப் ஏசியா அப்படின்ற நூலை வந்து தமிழ்ல இவர் வந்து எழுதியிருக்காரு. ஓகேங்களா? இது ஆங்கில மொழியில எழுதினவர் யாருன்னா எட்வின் அர்னால்டு. ஓகேங்களா? அந்த லைட் ஆஃப் ஏசியா நூலை வந்து தழுவி தமிழ்ல எழுதுனது தான் வந்து ஆசிய ஜோதி. அதனுடைய ஆசிரியர்னா தேசிக விநாயகனார். ஆசிய ஜோதி புத்தரினுடைய வரலாற்றை தான் வந்து சொல்லுது. எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவரை நேர்மையான வாழ்வை வாழ்பவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒருவர் செய்யக்கூடாதது எதுன்னு தீவினை. ஓகேங்களா? இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா ஜஸ்ட் ஒரு 4 பாயிண்ட்ஸ் தான் வரும். அதாவது புத்தர் வந்து அரண்மனை வாழ்க்கையை விட்டுட்டு வெளியே வந்துருவாரு. அவர் வந்து இரக்கம் பத்தி எல்லாருக்குமே கருணை காட்டுங்க எல்லா உயிர்களிடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. பிம்பிசார மன்னனுக்கு வந்து இந்த ஆடெல்லாம் வெட்டாத, நீ வந்து தீவினை செய்யாம நல்லது செய், அதுவே போதும் அப்படின்ற மாதிரி அறிவுரை கூறியிருப்பாரு. அது இல்லாம இந்த நூலை எழுதினவர் ஆசிய ஜோதி அப்படின்றது யாரை பத்தின நூல்னா புத்த பிரானு. இது எழுதினவர் யாருன்னா தேசிக விநாயகனா. இது வந்து ஆக்சுவலா வந்து தழுவி எழுதின நூல் தான். ஓகேங்களா? இதுல ஆங்கில மொழியில இருந்தது. லைட் ஆஃப் ஏசியா அப்படின்ற இங்கிலீஷ் புக்கை வந்து தழுவி எழுதியிருப்பார் யாரு? தேசிக விநாயகனார். ஆனா அதை உண்மையா எழுதினவர் யாருன்னா எட்வின் அர்னால்டு தான். ஓகேங்களா? 36 வருஷம் வந்து ஸ்கூல் டீச்சரா இருந்திருக்காரு. யாரு? தேசிக விநாயகனா. இவருடைய பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கவிமணி பட்டம். ஓகேங்களா? அடுத்த டாபிக் மனிதநேயம். இல்லாதவர்க்கு கொடுத்து மகிழ்வதே ஈகை, தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலனர் உண்மையானே என்று கூறும் நூல் வந்து புறநானூறு. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலினர் உண்மையானே என்று கூறும் நூல் வந்து புறநானூறு. 2 தங்க கடுக்கன்களையும் திருடன் எடுத்துக்கொள்வதற்கு வாய்ப்பாக திரும்பி படுத்தவர் யாருன்னா வள்ளலாரா. ஓகேங்களா? மக்களின் பசிப்பினியை கண்டு உள்ளம் வாடியவர் வள்ளலார். வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லாருக்கும் உணவளித்தவரும் இவர்தான். பசித்தோருக்கு உணவு வழங்கும் வள்ளலாரின் மனிதநேய செயல் இன்றும் தொடர்ந்து நடைபெறுவது எங்கன்னா வடலூர்ல. இப்போ வரைக்குமே வந்து அந்த வடலூர்ல இந்த சத்திய தர்மசாலையில சாப்பாடு போட்டுட்டு தான் இருக்காங்க. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடியவர் யாரு? வள்ளலார் தான்.
உறவினர்களால் ஒதுக்கப்பட்ட தொழுநோய் கொண்ட மூதாட்டிக்கு தொண்டு செய்தவர் யாரு? அன்னை தெரசா. மக்களுக்கு செய்யும் பணியை இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தவர் யாருன்னா அன்னை தெரசா தான். அமைதிக்கான நோபல் பரிசு முதல் முதல்ல பெற்ற இந்தியர் யாருன்னா அன்னை தெரசா. எப்போ பெற்றிருப்பாங்க? 1979. ஓகேங்களா. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா. அன்னை தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு யார் வாங்கியிருப்பாங்கன்னா இந்திய கைலாஷ் சத்யார்த்தி அவங்க தான் வாங்கியிருப்பாங்க. எப்போ? 14ல. பள்ளி செல்லாத குழந்தைகள் மேல வந்து பரிவு காட்டி அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பார். குழந்தைகளை பாதுகாப்போம் என்ற இயக்கத்தை தொடங்கியவர் யாருன்னா கைலாஷ் சத்யார்த்தி. கடந்த 30 ஆண்டுகள்ல 80,000 குழந்தைகளை வந்து அந்த குழந்தை தொழிலாளர்கள் வந்து மீட்டு அவங்களுக்கு வந்து மறுவாழ்வு வந்து கொடுத்துருக்காங்க. உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக 103 நாடுகளை 80,000 கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் சென்றிருக்காரு. யாரு இவரு? எவ்வளோ? 103 நாடு. குழந்தைகளுடைய கல்வி மற்றும் உரிமைக்காக நாடு கடந்து பரப்புரை ஆற்றி வருபவர் கைலாஷ் சத்யார்த்தி. குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது அப்படின்னு சொன்னவரும் இவர்தான். எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதலே மனிதநேயம். தம் பொருளை கவர்ந்தவரிடம் அன்பு காட்டியவர் யாருன்னா வள்ளலார். பசிப்பினை போக்கியவர் வள்ளலார். குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர் கைலாஷ் சத்யார்த்தி. நோயாளியிடம் அன்பு காட்டியவர் அன்னை தெரசா. அதாவது மனிதநேயம் அப்படின்ற டாபிக்ல வள்ளலார், அன்னை தெரசா, கைலாஷ் சத்யார்த்தி அவங்களுடைய 3 பேருடைய மனிதநேயத்தை வந்து காமிச்சிருக்காங்க. வள்ளலார் என்ன பண்ணியிருக்காரு? எல்லாருக்கும் வந்து சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்திய தர்மசாலையை வடலூர்ல இப்போ வரைக்கும் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. ஓகேங்களா. அது இல்லாம தன்னுடைய தங்க கடுக்கன்களை வந்து திருடன் எடுத்து செல்வதுக்கு வாய்ப்பாக திரும்பி படுத்திருக்காரு. ஓகேங்களா. இதெல்லாம் வந்து வள்ளலார் செஞ்சது. அதே மாதிரி அன்னை தெரசா என்ன பண்ணியிருப்பாங்க, உறவினர்களால் தொழுநோய் இருக்கிற ஒரு மூதாட்டியை வந்து ஒதுக்கப்படும் போது இவங்க தான் வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அது இல்லாமல் மக்களுக்கு செய்யும் பணி இறைவனுக்கு செய்யும் பணி அப்படின்னு சொல்லிட்டு அன்னை தெரசா அவர்கள் சொல்லியிருப்பாங்க. முதல் முதல்ல நோபல் பரிசு பெற்ற இந்தியன் பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா 1979. ஓகேங்களா. இதே வந்து இவருக்கு அடுத்தது அன்னை தெரசாவுக்கு அடுத்து நோபல் பரிசு வாங்கினவங்க யாருன்னா கைலாஸ் சத்யார்த்தி 2014. ஓகேங்களா. இதில் கைலாஸ் சத்யார்த்தி வந்து குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படின்ற இயக்கத்தை வந்து தொடங்கி 103 நாடுகளை வந்து 80,000 கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் போயிட்டு நிறைய வந்து ஃபண்டு இதுக்காக கல்விக்காக வந்து ஃபண்டு கலெக்ட் பண்ணியிருப்பாரு. கடந்த 30 வருஷத்துல வந்து ஒரு 80,000 குழந்தைகள் குழந்தை தொழிலாளர்களோட எண்ணிக்கை அதாவது அங்கிருந்து மீட்டு அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. இது எல்லாமே செஞ்சிருக்காங்க. அடுத்து முடிவில் ஒரு தொடக்கம். நமது இறப்பிற்கு பின் மண்ணுக்கு செல்லும் உடல் உறுப்புகளை பிறர் வாழ வழங்குவதும் வள்ளல் தன்மையே. அதாவது இப்போ நம்ம இறக்குறோம் அப்படின்னா அந்த ஆர்கன்ஸ் எல்லாமே மண்ணுக்கு அப்படியே மக்கி தான் போகுது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே நம்மளுடைய ஆர்கன்ஸ்லாம் நம்ம இறந்ததுக்கப்புறம் அந்த உடல் உறுப்பு தானத்தை வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தன் மகனின் துடிக்கும் இதயத்தை தானாக தந்த இக்கால வள்ளல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசோகன் புஷ்பாஞ்சலி அப்படின்ற மருத்துவ தம்பதியினர் வந்து கொடுத்துருக்காங்க. சிறுமிக்கு பொருத்தப்பட்ட இதயத்திற்குரிய இளைஞனின் பெயர் வந்து ஹிதேந்திரன். ஹிதேந்திரன் என்று பெயரிட காரணம் பெற்றோரினுடைய உள்ளத்தை கொள்ளை கொண்டதால் அப்படின்னு சொல்றாங்க. இதயம் கொடுத்து இதயங்களை வென்றவன் யாருன்னா ஹிதேந்திரன். இன்னும் சில செய்திகள் பார்த்தீங்கன்னா பிரச்சனையும் போராட்டமும் ஆரவாரமும் இல்லாத இடத்தில் இருப்பது அன்று அமைதி. இவையெல்லாம் இருந்தும் எதற்கும் கலங்காமல் தன்னையும் எதுவும் பாதிக்கப்படாமலும் உள்ளுக்குள் அமைதியாகவே இருப்பது உண்மையான அமைதி அப்படின்ட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? இதோட 6th வந்து முடியுது. அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இலக்கணம் பார்த்துட்டு, ஓகேங்களா, 6th overall இலக்கணம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம 7th வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இதோட இது வந்து 9th lesson complete ஆயிடுச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் போயிட்டு பாருங்கள். உங்களுக்கு இன்னும் எப்படிலாம் வந்து டீச் பண்ணால் உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றதையும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? நான் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணுறேன், நீங்கள் இந்த மாதிரி நடத்தலாம் அப்படின்னாலையும் உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் வந்து இங்கே தெரிவிக்கலாம். ஓகேங்களா? Thank you.